என்னென்ன அவங்க அப்பா கட்டி வச்சு வீட்டில் தங்கிருக்காங்க அந்த அம்மா அந்த அம்மா உழைச்சு அதை சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி அந்த அம்மா சொந்தமாக ஏதாச்சும் காடு மேடில் போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம்பாதிச்சாங்களா கேட்டால் சார் டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி அவளை தான் அதை வச்சு ஓசியில் இருக்காங்க அதனால் ஓசியில் வாழ்கிற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன் அவங்க சொந்தமாக என்ன டிஸ்டிங்டிவெபிலிட்டி இப்போ நீங்களெல்லாம் பத்திரிக்கை நண்பர் இருக்கிறீங்க ஒரு ரூபா இருபதாயிரம் ரூபா ஐம்பதாயிரரூவா எவ்வளோ நீங்கள் சம்பளம் வாங்கினாலும் உழைச்சி சம்பளம் வாங்குறீங்க நானும் உழைக்கிறேன் கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க பிரதமரை பற்றி பேசுவதுக்கு என்ன தகுதி ஓசியில் இருக்காரா அப்பா பேரை வச்சு இருக்காரா க இருக்காங்க கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார் அவங்க யார் அவங்க அதனால் அவங்க வந்து அடுத்தவங்கள பார்த்து பிரதமர் வந்து சென்னையில் வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும் பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்கிறக்கு முன்னாடியே அவங்க கண்ணாடியில் போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும் எத்தனை ஊழல் வழக்கு ஒரு மேலே இருக்குது எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க எல்லாம் அந்த ஜூஜி டேப்பில் அவங்க பேசுகிறதெல்லாம் எல்லாம் லீக் ஆகிட்டுருக்கு பாருங்கள்லாம் ஆனால் கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும் எப்போ அவங்க வந்து சீனா குடியெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கே அவங்க உடன்பிறப்பாக மாறிட்டாங்க இரநூறுபா உடன்பிறப்பாக மாறிட்டாங்க உண்மை சொல்ல வேண்டும் என்றால் ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும் யாருக்கிட்ட எப்படி பேசணும் பிரதமரை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து சார் இறுதி பட்டியல் சார் பாஜகவுடைய இறுதி பட்டியலை எடுத்துட்டு டெல்லி போயிருந்தீங்க நான் டெல்லி அதுக்கு தான் போகணும்னு உங்களுக்கு என்ன தெரியும் என் வேலை நீங்க எதுக்கு பாக்குறீங்க உங்க வேலையை நான் பாக்குறேன்னா என் வேலை என்ன டெல்லி அதுக்கு தான் போகணுன்னு உங்களுக்கு என்ன தெரியும் நான் பல விஷயத்துக்கு போயிருக்கலாம் கூட்டணிக்கு போயிருக்கலாம் இறுதி பட்டியலுக்கு போயிருக்கலாம் டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம் வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம் பிரதமருடைய நிகழ்வை பத்தி பேசுறதுக்கு போயிருக்கலாம் என்னுடைய வேலையை நீங்க செய்றீங்க ஸோ கண்டிப்பாக எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிக்கை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை நிச்சயமாக அதை சொல்லணும் இல்லையே சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே சாலை வரவேற்பு பிளான்லேயே இல்லையே சாலை வரவேற்பு பிளான்லேயே இல்லை அதான் ஏன் நான் நாஞ்சேரேன் நீங்கள் இது உங்கள் வேலையை நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும் எங்களுக்கு தெரியும் மோடிஜி எங்கே கூட்டிகிட்டு வரணும் எங்களுக்கு தெரியும் பத்திரிக்கை நண்பர்கள் நீங்கள் கவலைப்படுறீங்க திமுக காரை கவலைப்பட்டு போகிறான் சார் மீண்டும் மோடி அவர்கள் வர சென்னைக்கு பிரச்சாரத்துக்கு இந்த மாதிரி வராங்க வர இருக்காங்க நிறைய வருவாங்கண்ணே தொடர்ந்து நிறைய நிகழ்வு இருக்குது நீங்கள் பாருங்கள் குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதி மார்ச்சுக்கு பிறகு இன்னும் நிறையா முறை பிரதமர் அவர்கள் வர இருக்குங்களா நீங்கள் பார்க்க தான் ஐயா நேற்று டிஜிபி பேட்டியில் ஒருத்த லட்சம் மதிப்புள்ள சிசிடிவி கேமராவை ஜாஃபர் சாதிக்கு கொடுத்தாரு நாங்கள் வாங்கியிருக்கோம்னு சொல்லி ஒப்புதல் வாக்கு மூலம் அனுப்பியிருக்காரு தாங்கள் கருத்து டிஜிபி அவர்களை பலிகடா வாக்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க இந்த ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி குடி தண்ணி தண்ணி தொடிச்சு தலையை துருக்குமாங்க நம்ம ஊரில் கிராமத்தில் ஆட்டு தலை வெட்டுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு டிஜி அப்பா அப்பா அவர்களை பலிகடா கொடுப்பாரு இன்னைக்கு திமுக சொல்லணும் டிஜிபி எதுக்குன்னே பேசணும் அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக்கு வந்து திமுகவுனுடைய அயலக அணியில் இஸ் எ மெம்பர் அயலகணியில் இருந்து கொண்டே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதைப் பொருளை விற்றுக்கான் திமுக காரை வாய் திறந்து பேசலை ஏன் டிஜிபி முன்னாடி அனுப்புகிறாங்க டிஜிபி என்ன மாதிரிலாம் பேசுகிறார் இல்லை இல்லை அதோட பொருளுடைய விலை குறைவு என்சிபி விலை அதிகப்படுத்தல டிஜிபி பேசுகிற பேச்சானே சைலேந்திர பாபு அவங்க இருக்கும்போது இப்படி தான் ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க அந்த கோயம்புத்தூர் சூசைட் பிளாம் பிளாஸ்ட் வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்டன்னு அதனால் இன்றைக்கி திமுக காரங்க வெளியே வந்து பேசணும் ஏன் ஃபோட்டோ எடுத்தாங்க ஏன் நண்பர்களாக பழகினாங்க அந்த ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன் என்ன அதற்கு எதிர்க்கு முதல் குடும்பம் போனாங்க எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ணார் இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில் ஆனால் டிஜிபியை வந்து பலிகாடாவாக முன்னாடி வந்து தலையை கொழுக்கும் ஆடாக டிஜிபியாக நிறுத்துகிறாங்க டிஜிபியாக நிறுத்துறாங்கண்ணே பதில் எல்லாமே திமுகவை சார்ந்தது காவல்துறை டிஜிபி அவார்டு கொடுத்தாங்கன்னா இப்போ குற்றம் சுமத்தலைங்கண்ணா போலீஸ் பத்தாயிரம் பேர்த்திட்ட ஃபோட்டோ எடுக்கிறாங்க ஒரு ஒருத்தரையும் வெட் பண்ண அவசியம் கிடையாது பட் போலீஸ்க்கு அந்த தைரியம் ஏன் வருது நீ சிஎம்மோட சுற்றுற உதயநிதி ஸ்டாலினோட சுற்றுற ஒன்று டிஜிபிக்கு என்ன ஏதோ நல்ல நாட்டுருக்குப்பா பரவாயில்ல வருடன்னு சொல்லி மோட்டை எடுத்துருப்பாங்க அதனால் டிஜிபி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது உடனே திமுக இன்னைக்கு உட்காந்து மக்கள் மன்றத்தில் பேசணும் என்ன காரணம் அப்படி தான் நாங்கள் பார்க்கணும் இன்னைக்கு நாளைக்கு டிஆர்பி நிறையா கொடுத்துருங்கண்ணே கனிமொழியாக்கா டிஆர்பி நல்லா இருக்கு நாளைக்கு ஓட்டுங்கண்ணே எதுக்குண்ணே அப்புறம் நாளைக்கு மேடம் பேசணும் தேங்க்யூ அண்ணா